அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப அழகாக செஞ்சிடலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம் என்னன்ட்டு. அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன் நான். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் அரை கப் நெய். கடலை மாவு வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பால் பவுட்ரு வந்து ஒரு 80 கிராம், 4 பேக்கெட் வரும் இல்லையா, 10 ரூபா பேக்கெட்டு, அது எடுத்திருக்கேன் நான். அது வந்து கரெக்டாக 80 கிராம் இருந்துச்சு. வந்து சர்க்கரை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். இவ்வளோ தான் தேவையான பொருள். ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை வச்சுட்டு அடுப்பில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா நெய், அரை கப் நெய், அது போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உருகட்டும். உருகி வரும்போது கடலை மாவு இருக்கு இல்லையா 150 கிராம், அது போட்டு நல்லா நம்ம வறுக்கணும். பாருங்கள், அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்க வேணாம். சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுக்கணும். ஒரு 8-9 நிமிஷம் வந்து நல்லா வறுப்பட்டால் தான் வந்து பச்சை வாசனைலாம் போயிடும். பாருங்கள், இது போல் வந்து சிம்லேயே வச்சு பண்ணதுனால நெய் பாருங்கள் எல்லாம் வந்து உறிஞ்சிட்டு மறுபடியும் வந்து அப்படியே இலகலாக வரும் பாருங்கள். பாருங்கள், அப்படியே நெய் விடுது பாருங்கள். இதே போல் எல்லா நெய்யும் வந்து விடுற சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். ஆனால் பச்சை வாசனை போகணும். நம்ம சிம்லேயே வச்சு பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், எல்லா நெய்யும் வந்து வருது பாருங்கள். நல்லா ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் நல்லா வறுபடணும், பச்சை வாசம் போயிடும். நான் ஸ்டவ் இப்போ வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து 9 நிமிஷம் வரலாம் நல்லா வந்து வறுத்து விட்டேன் நான். இப்போ பாருங்கள், எல்லா நெய்யும் வந்து வந்துடுச்சு இல்லையா. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது ஆறின பிறகு தான் நம்ம மில்க் பவுட்ரு சேர்க்கணும் இதில், இல்லைன்னா உருண்டை கட்டிடும். அதனால் இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறி வந்திருக்கு. ஆறின பிறகு தான் மில்க் பவுட்ரு சேர்க்கணும். சேர்த்துட்டு இது போல் நல்லா வந்து உருண்டை இருந்துச்சுன்னா உடச்சி விட்டுக்கலாம். நம்ம அப்படியே கலக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மில்க் பவுட்ரு கலந்து விடலாம். இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். நான் ஸ்டவ் வந்து இப்போ ஆஃப் பண்ணி தான் அங்கே வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் வந்து தண்ணி போட்டுக்கலாம் நம்ம.
அரை கப் அளவுக்கு தண்ணி போதும். அப்போ தான் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து கம்பி பதம் வரும். ஒரு கம்பி பதம் வரணும் இதுக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் விடக்கூடாது, ரொம்ப விட்டாலும் ஸ்வீட் வந்து சரியாக வராது நம்மளுக்கு பர்ஃபியே போடுறதுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கம்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த வச்சுருக்கோம் இல்லையா நம்ம கலவை, மில்க் பவுடரும் கடலை மாவும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். பாருங்கள், கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் நான். எல்லோ கலரு ஃபுட் கலர் தான் சேர்த்துட்டு எல்லாமே வந்து நான் போட்டேன் நான். சர்க்கரை பாகு போட்டுட்டு நல்லா கலந்து விடணும் இது போல். இப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சமாக லோ ஃப்ளேம்லேயே வைக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து வச்சு இது போல் கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். அப்படியே உருண்டு வரும் பாருங்கள், அது போல் வரணும். கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். கொஞ்சம் நேரம் அப்படியே கலந்து விட்டுகிட்டே இருந்தோன்னா கொஞ்சம் கட்டிப்படும் இது. பாருங்கள் எப்படி வருது சூப்பராக, அவ்வளோ நல்லா இருக்கும். மில்க் பவுட்ரு நம்ம சேர்த்து செய்கிறோம் இல்லையா, அதனால் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த ஸ்வீட்டு. இதே போல் கலந்து விட்டுகிட்டே இருந்தோன்னா ரொம்ப அடுப்பு வந்து கம்மியிலே இருக்கணும், ஹைலெல்லாம் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிடும். பாருங்கள் எப்படி உருண்டுட்டு வருது பாருங்கள். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டலை. இது போல் செஞ்சு விட்டுட்டே இருந்தோன்னா கொஞ்சம் கெட்டிப்படும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம கேக் ட்ரே வந்து எடுத்துருக்கேன் நான். அது வந்து கொஞ்சம் நெய் போட்டு ஒரு பட்டர் ஷீட்டு போட்டு நான் வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ட்ரேயில் போட்டுடலாம். நான் பெரிய ட்ரேயாக எடுத்துட்டேன், ஆனால் செஞ்சு இருக்கிறது கொஞ்சம் தான். நீங்கள் வந்து சின்னதாக எடுங்க. எனக்கு பாதி அளவுக்கு தான் வந்துடுச்சு. உங்கள்கிட்ட தட்டு இருந்தால் தட்டுலேயும் போட்டுக்குங்க நீங்கள். நான் பெரிய ட்ரே இருந்தாலும் பாதி அளவு தான் வந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து இப்போ பாதாமும் முந்திரியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சும்மா அழகுபடுத்துறதுக்காக. இது போல் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தட்டி விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இப்போ வந்து 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆச்சு எனக்கு. அப்போ தான் சூப்பராக வந்து கட் பண்ணுறதுக்கு வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுட்டேன் நான். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ண முடியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மில்க் பவுட்ரு போட்டனால இன்னும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
மில்க் பர்ஃபி கடலை மாவும் மில்க் பவுடரும் போட்டு சூப்பரான ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆல்னு கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.